السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد تب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين قال نبی صلی اللہ علیہ وسلم جا علی جبرائیل وقال ان اللہ یستہی ایو اذب احدا قد شاب فی الاسلام فکیف لا یستہی من شاب فی الاسلام ایت صلی اللہ تعالی او کما قال علیہ السلام و السلام صدق اللہ اللہ عظیم و صدق رسوله النبی الكریم سبحانك لا علم لنا اللہ ما علمتنا انکا انتا علیم الحکیم رب شرح لی صدری و یسر لی அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுபடுகளை கடுகளும் வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சகாபாக்கள் தாபிகா நபிமார்கள் வலிமார்கள் ஷகீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனே இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் பெருந்திருப்பையினால் புனித மாதத்தை அடைந்து இருபத்தி மூன்றாம் நாள் தராவிகை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம் அல்ஹம் இதுவரை உடல் ஆரோக்கியத்தை தந்தாமல் செய்ய வாய்ப்பளித்த அல்லாது ஹஷா இனிவரும் காலங்களிலும் முழுமையான உடல் ஆரோக்கியத்தை தந்து நல்லவன்கள் செய்த நல்லவர்கள் கூட்டத்தில் அவ்வளவு அனைவர்களையும் சேர்த்தல் குறிவானாக ஆகும் இறை அன்பே அன்பு இந்த உலகம் அன்புமயமானது ஒவ்வொருவரும் தான் பிறரின் மீது எந்த அளவுக்கு அன்பு செலுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்மீது அன்புள்ளவர்களையும் நம்மால் சம்பாதித்துக் கொள்ள முடியும் நாம் எந்த அளவுக்கு எதிரிகள் பிறரை வெறுக்க ஆரம்பிக்கிறோமோ பிறர் மீது குரோதம் கொள்ள ஆரம்பிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மை விரோதம் கொள்பவர்களும் நம்மீல் குரோதம் கொள்பவர்களும் அதிகமாவார்கள் இதுதான் உலகத்தினுடைய நடைமுறை உலகத்தினுடைய யதார்த்த நிலை இதுதான் ஆனால் இந்த உலகத்தில் நாம் காட்டுகிற எந்த அன்பாக இருந்தாலும் சரி அவைகளெல்லாம் ஏதோ ஒன்றை எதிர்பார்த்த அன்பாக ஏதாவது நமக்கு கிடைக்கும் என்கிற எதிர்பார்ப்புக்குரிய அன்பாக அது இருப்பதனால்தான் நாம் எதிர்பார்க்கும் அன்பு கிடைக்காத போது காலங்கள் தணிகிற போது அதே அன்பு சில சமயத்தில் நேர் எதிராக மாறி போகிறது கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கிற காதல் என்கிற அன்பாக இருந்தாலும் நண்பர்களுக்கு மத்தியில் இருக்கிற நேசம் நட்பு என்கிற அன்பாக இருந்தாலும் பெற்றோருக்கும் பிள்ளைக்கும் மத்தியில் இருக்கிற பாசம் என்கிற அன்பாக இருந்தாலும் அல்லது முதலாளி தொழிலாளிக்கு மத்தியில் இருக்கிற விசுவாசம் என்கிற அன்பாக இருந்தாலும் அல்லது ஏனைய உயிரினங்கள் மீது மனிதன் செலுத்துகிற கருணை என்கிற அன்பாக இருந்தாலும் இதை எல்லாம் ஏதோ ஒன்றை எதிர்பார்த்தே செய்யப்படுகிறது அத்தா பிள்ளைய கூட எதிர்பார்ப்போட தான் அன்பு ஆட்டுறாரு பையன் முடிச்சுட்டான் நெக்ஸ்ட் அவனை சேர்க்கணும் காலேஜ் படிக்க வைக்கணும் என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்னா யோசிக்கும் போது அத்தா எப்படி யோசிக்கிறாருன்னா என்ன படிக்க வச்சா நாளைக்கு அவன் நம்மள காப்பாத்துவான் எப்படி விட்டா அவன் வீணா போயிடுவான் அவனும் நல்லா இருக்கணும் நம்மளையும் காப்பாத்தணும் அதுக்கு என்ன செய்யலாம் இதுதான் அவருடைய அவர் காட்டுகிற அன்பு தான் அவர் தான் படிக்க வைக்கிறார் அவர் தான் என்ன செய்யறாரு ஆனா அந்த படிக்க வைக்கும் போது அவருக்கு சில எதிர்பார்ப்புகள் இருக்கு அந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் போகிற போது அதே பாசக்கார புள்ள மேல கோபம் வருது வரத்தான் செய்யும் என்ன எதிர்பார்க்கிறாரோ அந்த எதிர்பார்ப்பு அந்த இருந்து கிடைக்காத போது அந்த அன்பு அந்த பாசம் கோபமாக இருக்கு ஒரு முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் உண்டான உறவு விசுவாசம் ஒரு முதலாளிக்கு ஒரு தொழிலாளி விசுவாசமாக நடந்து கொள்கிறார் என்றால் அவர் மீது அன்பு வருகிறது அவருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு தோணுது அவருக்கு சம்பளத்துக்கு மேல போனஸ் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறார் கொடுக்கணும்னு தோணுது மனசார கொடுக்குற மனசு வருது முதலாளிக்கு ஏன் என்ன காரணம் கொடுத்தா விசுவாசமா நடந்துக்குவோம் அந்த விசுவாசத்தை இழக்கிற போது சம்பளமே கொடுக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறார் ஒரு மாசம் ஆகுது ரெண்டு மாசம் ஆகுது இழுத்தடிக்கிறாரு கொஞ்ச நாள் போட்டோம் இப்ப நானே கஷ்டப்படுறேன் நான் எப்படி தர இல்லாமலாம் இல்ல வச்சுட்டு தான் இருக்கிறாரு கொடுக்கலாம் நினைச்சா சம்பளத்தை கொடுக்க முடியும் ஆனா ஏன் சம்பளத்தை கொடுக்க மாட்டேங்கிறார் அப்படின்னா அவர் எதிர்பார்த்த விசுவாசம் அவருக்கு கிடைக்கிறார் கிடைக்கலங்கும்போது அவனுக்குண்டான உரிமையை கூட கொடுப்பதற்கு தாமதப்படுத்தி அவனை கஷ்டப்படுத்தணும் வேதனைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறார் இப்படி ஒவ்வொன்றும் சில எதிர்பார்ப்புகளும் நட்ப சொல்லுவாங்க நண்பர்களை சொல்லுவாங்க எதிர்பார்ப்பே இல்லாதது நட்புதான் சொல்லுவாங்க இன்னைக்குலாம் ரொம்ப எதிர்பார்ப்புள்ளதும் நட்பா தான் இருக்கு காசு இருக்கிற வரைக்கும் தான் கூட வருவாங்க எங்கேயாவது கூட்டு போகணும் எங்கேயாவது ஜாலியா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும் காயில காசு இல்லை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா கழித்தி விட ஆரம்பிச்சிருவாங்க ஆஹா இவன் சரி வர மாட்டான் எப்போ நாமளே செலவழிச்சுட்டு இருக்க வேண்டியதா இருக்கு நம்மள போண்டாடி ஆகிடுவோம் அப்படின்னா நைஸா கொஞ்சம் கொஞ்சமாட்டுறது இப்பதான் பியூரான நட்பு எங்கேயும் கிடைக்கிறது இல்லை ரொம்ப உலகத்தினுடைய எந்த அன்பாக இருந்தாலும் சரி கணவன் மனைவி கொண்டான அன்பு கூட ஆரம்பத்தில் சில எதிர்பார்ப்புகளோடு தொடங்குகிறது அந்த எதிர்பார்ப்பு இல்லை இல்லை இல்லைன்னு வரும்போது அந்த அன்பு அந்த காதல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையா இருக்கும் யதார்த்தம் அப்ப இந்த அன்புகள் எல்லாம் எதிர்பார்ப்புக்குள்ள அன்பாக இருப்பதனால நம்ம எதிர்பார்க்கிற அந்த அன்பு நமக்கு கிடைக்கிறது இல்லை நம்மீது மீது அன்பு செலுத்துவதற்கு ஹண்ட்ரட் பர்சென்ட் நம்மீது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நம்மளை விரும்பக்கூடியவர்கள் யாராவது ஒருத்தர் கிடைப்பாரா அப்படின்னா இல்ல சான்ஸே கிடையாது யாருமே அப்படி இல்லை அல்லா ஜல மட்டும் மட்டும்தான் அவன் நம்மீது காட்டுகிற அன்புக்கு எந்த பிரதிபலனையும் எதிர்பார்ப்பதில்லை எந்த பிரதிபலனும் இல்லாமல் அல்லாஹலா நம்மீது அன்பு செலுத்துகிறார்கள் சையீது முசையர் அறிவிக்கிறார்கள்

ஒரே ஒரு பகுதியை ஒரு சதவிகிதத்தை மட்டுமே அல்லாது அல்ல ஷான் உலகத்தில் உள்ள எல்லாவற்றுக்கும் பகிர்ந்து கொடுத்திருக்கிறார் ஒரு தாய் தன் பிள்ளையின் மீது வைத்திருக்கிற அன்பாக இருந்தாலும் ஒரு கணவன் மனைவியின் மீது மனைவி கணவன் மீது எந்த அன்பாக இருந்தாலும் சரி இவை எல்லாமே அல்லாவுடைய அன்பிலிருந்து ஒரே ஒரு சதவிகிதம் மட்டும்தான் மீது இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது சதவிகித அன்பை அல்லாது அல்ல ஷா மொத்தமாக நம் மீது வைத்திருக்கிறார் அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிற அந்த ஒரே ஒரு பிரசன்ட் அன்பில் இருந்து கிடைத்திருக்கிற கொஞ்சோண்டு ஒரு புள்ளி அளவு உள்ள தான் நம்மிடத்தில் பிறருக்கு இருக்கிறது பிறரிடத்தில் நமக்கு இருக்கிறது அப்ப இதெல்லாமே ஒரு பாயிண்ட் தான் இதை தாண்டி அந்த பாயிண்ட்ல கட்டுப்பட்ட ஒரு காட்டு விலங்கு தன்னுடைய குட்டியின் மீது செலுத்துகிற அன்பு உட்பட உட்படாகி சில முறை சொல்கிறார்கள் சிங்கம் புலி அப்படின்னாலே அது இறக்கமில்லாத விலங்குகள் அது அடுத்த இதை பார்த்தா இறக்கமே வராது அடித்து சாப்பிடும் அவ்வளவுதான் ஆனா அது கூட தன் குட்டியின் மீது பாசமாதான் சில வீடியோக்கள்ல பாக்குறோம் ஒரு புலி மான்குட்டி மானை தூக்கிட்டு போகுது மான்குட்டி குட்டி வந்த உடனே அது தூக்கி போட்டுட்டு போயிடுது இதெல்லாம் பாக்குறோம் அதுக்கு கூட சில சமயம் அன்பு இருக்கும் போல தெரியுது சில சமயம் அது கூட பாசமா இருக்கு அடுத்த செல்லலாம் சொல்றாங்க அதுட்ட கூட இருக்க பாசம் இருக்கும் அந்த பாசம் கூட அல்லா இறக்கி வச்ச அந்த ஒரு சதவிகித பாசத்தில் ஒரு புள்ளிதான் மீதி இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது சதவிகித அன்பை பாசத்தை அல்லாது முழுமையாக தன்னிடத்தில் வைத்திருக்கிறான் தானே வைத்திருக்கிறார் இன்னொரு ஹதீசலா சொல்லுவாங்க இந்த உண்மத்தின் மீது இந்த மனிதர்கள் மீது நாளை மறுமையில் அல்லாஹ் அருள் புரிவதற்காக ரஹமத்து செய்வதற்காக அந்த தொண்ணூத்தி ஒன்பது சதவிகித அன்பையும் மொத்தமா அல்லாஹ் சேர்த்து வச்சிருக்கிறான் என்ன கண்மணி ராய் சல்ல அல்லா ஹதீசல்லி சொல்வார் அப்ப அவ்வளவு அன்புக்குரியவன் அல்லாதுல ஷானகுமத்தாலா நம்பியது அதனாலதான் செல்லலட்சுமன் சொல்றாங்க ஒரு மனிதன் ஒரு நன்மையை செய்தால் அல்லா ஜல்ல ஷா அந்த ஒண்ணுக்கு பகரமாக பத்து நன்மைகளை அல்லாஹ் தருகிறார் ஒரு நல்லது செஞ்சா ஒரு நன்மை கிடைக்கணும் ஆனா அல்லாஹ் ஒன்னுக்கு பத்தாக பத்து நன்மைகளை தருகிறார் அதிலேயும் குரான்ல இன்னொரு விஷயத்தில் அல்லா ஜுல்ல ஷானகுமத்தால இப்படி சொல்லுவா உங்களுடைய தக்குவாவை முன்னிட்டு உங்களுடைய தக்குவா எந்த அளவுக்கு அந்த ஈடுபாடு எந்த அளவுக்கு அந்த நல்ல செயல் இருக்குமோ அதை கவனித்து ஏழாக எழுபதாக எழுநூறாக ஏழாயிரமாக எவ்வளவு வேணாலும் அள்ளி கொடுக்கலாம் இது ஒரு நல்லது செய்தால் ஒருத்தர் செய்யல நல்லது செய்யணும்னு நினைக்கிறார் செய்யல நல்லது செய்யணும்னு நினைச்சார் ஆனா இவருடைய நினைப்பின் பிரகாரம் அந்த நல்லதை இவரால செய்ய முடியலை அந்த நல்லதை செய்ய முடியல இப்ப அல்லா ஜல்ல ஷானு நல்லத நினைச்சாரு நினைச்சாரு வாய்ப்பு இல்லை அவருக்கு வசதி இல்லை அதனால செய்ய முடியல அதனால நினைச்சதுக்காக அல்ல ஒரு நன்மையை எழுதிடுவோம் ஆனால் ஒருத்தர் ஒரு பாவம் செய்யணும்னு நினைச்சாரு நினைச்சி அந்த பாவத்தை செஞ்சிட்டா ஒரே ஒரு பாவத்தை தான் எழுதுவான் நன்மைய ஒன்றுக்கு பத்தா எழுதின மாதிரி பாவத்தை ஒன்றுக்கு பத்தா எழுத மாட்டான் ஒரு பாவத்தை செய்யணும் நினைச்சு செஞ்சிட்டா அதுக்கு பகரமாக ஒரே ஒரு பாவத்தை தான் எழுதுவான் ஒரு பாவத்தை செய்யணும்னு நினைச்சு செய்யல விட்டுட்டார் ஒரு பாவத்தை செய்யணும்னு நினைச்சு செய்யல விட்டுட்டார் விட்டதுக்காக அல்லாஹ் ஒரு நன்மையை எழுதுவான் நினைச்சா செஞ்சிருக்கலாம் அல்லா பயத்தினால செய்யாம விட்டார்க்காக அல்லாஹ் ஒரு நன்மையை எழுதுவான் இப்படி அன்பானவங்க எங்கேயாவது கிடைப்பாங்களா இப்படி ஒரு பாசத்துக்குரியவன் எங்கயாவது கிடைப்பாங்களா எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி நட்பாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி நம்ம பத்து ரூபா கொடுத்தா பத்தாயிரம் ரூபாய் திருப்பி தர யாராச்சும் இருக்காங்களா பத்தாயிரம் ரூபாவும் கொடுத்தது வேண்டுமானால் பத்து திருப்பி கொடுப்பாங்க என் கஷ்டம் பிரச்சனை எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படி எல்லாம் சொல்லிட்டு கம்மியா கொடுத்துட்டு இதை ஏதாவது அதுல கழிச்சுக்கீங்க ஏதாவது இதுல கழிச்சுக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர கொடுத்ததை விட அதிகம் திருப்பி கொடுக்குறவங்க இருக்காங்களா யாராவது பொண்டாட்டி கூட கணக்கு பார்ப்பான் மனைவியா இருந்தா கூட கணக்கு பார்ப்பான் சும்மா தரமாட்டார் ஆனா அல்லாது அலஷத்தாலா மட்டும்தான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம இரக்கம் புரிபவன் ஆக அல்லா இருக்கிறார் சொல்றாங்க ஜா அனி ஜிப்ரஹில் சலாம் அந்த இடத்தில் வந்தார் வந்து சொன்னார் அல்லாது அலகுபத் ஒரு மனிதர் இஸ்லாத்தில் இருக்கிற ஒரு முஸ்லிமான மனிதர் வயதான மனிதர் அந்த வயசான மனுஷரை அல்லாஹ் வேதனை செய்வதற்கு வெக்கப்படுகிறான் வயசா ஒரு வயசான காலம் இவ்வளவு வயசாயிப்போச்சு இவரை போய் நம்ம எப்படி வேதனை பண்றது கொடுமை பண்றது இவருக்கு எப்படி நரகத்தை கொடுக்கிறது இவரை எப்படி நம்ம அதா செய்யறது என்று அல்லாஹ் வெக்கப்படுறான் அவரை பார்த்து அவருடைய வயசுக்கு மரியாதை கொடுத்து இந்த வயசுல போய் இவரை போய் என்ன வேதனை செய்யறது என்று அல்லாஹ் வெக்கப்படுகிறார் ஆனால் வயசான காலத்துல அல்லாவுக்கு மாறு செய்வதற்கு மனுஷ வெக்கப்படுறது இல்லையே ஏன் என்று அலி இஸ்லாத்து இஸ்லாம் அவர்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலி இஸ்லாம் தான் கேட்கிறாங்க அல்லாவே வெக்கப்படுகிற வயசு அது அறுபது தாண்டிடுச்சு அப்படின்னா அல்லாவே கஷ்டப்படுத்த கூடாது இந்த மனுஷன அப்படின்னு நினைக்கிற வயசு ஆனா அந்த அறுபதுலையும் அந்த எழுபதுலையும் ஒருத்தர் தப்பு பண்றாரு ஒருத்தர் தவறாக நடந்து கொள்கிறார் அல்லாவுக்கு மாற்றம் அவருக்கு தொழுகை இல்லை அவற்ற ஒழுக்கம் இல்லை அவருக்கு நல்ல எண்ணங்கள் இல்லை என்றால் இவர் எப்படி எவ்வளவு மோசமானவர் அல்லாவே வெக்கப்படுறான் அவள் அவர் அதாவது செய்யறதுக்கு ஆனால் இவற்றை கொஞ்சம் கூட அந்த வெக்கமே இல்லையே என்ன திபிரலாம் அவங்க என்ன செய்றாங்களா கேட்கிறாங்க அந்த அளவுக்கு ஒரு பாமம் செய்கிறவனை கூட அல்லாதுல ஷானு மன்னித்து விடதே ஆசைப்படுறான் நாளை ஒருமையில ஒரு மனிதனுடைய அமல்கள் கொண்டு வந்து அல்லாவுக்கு வைக்கப்படும் அவனுடைய குறை இருக்கிறது பரலான கடமைய ஒழுங்கா செய்யல என்றால் அல்லா தல சானுத்தாலா சரி பருள உள்ள குறைய அவன் ஏதாவது சுன்னத்தான வணக்கங்கள் நஃபீனான வணக்கங்கள் செஞ்சிருக்கிறானா உதாரணமா பரலான தொழுக அந்த தொழுகையில அவனுக்கு மிஸ்டேக் இருக்கு அல்ல சில தொழுகைகளை தொழாம விட்டு இருக்கான் இப்போ இவனை வேதனை செய்யணும் அதாவது செய்யணும் என்றால் அல்ல உடனடியாக விட்டுட்டானா இவனத்துக்கு நரகத்துல போற அப்படி சொல்ல மாட்டானா சொல்லாம இவன் நஃபீலான வணக்கங்கள் செஞ்சிருக்கிறானா சுண்ணத்தான முறையில ஏதாவது தொழுகை தொழுதுக்கிறானா தராவி தொழுதுக்கிறானா கேமல்லில் தொழுதுக்கிறானா அப்படி எதையாவது பார்ப்பானா பார்த்து அதை ஏதாவது செஞ்சிருந்தா அதனுடைய நன்மையை எடுத்து இந்த பரதுல போட்டு இதை நிவர்த்தி செஞ்சு அவளை சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான் இவன் ஜக்காத்து கொடுக்கணும் கடமையான ஜக்காத் கடமையான ஜக்காத்த முறைப்படி இவன் கொடுக்கல கொடுக்காம விட்டுட்டான் என்றால் அல்ல அதுக்காக தண்டிக்க மாட்டானா தண்டிக்காம இவன் கடமையான ஜக்காத்த கொடுக்கலன்னாலும் நஃபீலான சுண்ணத்தான சதக்காக்கள் கொடுத்திருக்கிறானான்னு பாருங்க தர்மங்கள் கொடுத்திருக்கிறான் பாருங்க தர்மம் செஞ்சிருந்தா அதனுடைய நன்மை எடுத்து ஜக்காத் எவ்வளவு கொடுக்காம போனானோ அதுல போட்டு நிவர்த்தி பண்ணி பரவாயில்ல இந்த அளவுக்கு செஞ்சிருக்கான் அனுப்புங்க சொர்க்கத்துக்கு என்று அந்த நரகத்தை விட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான் இப்படி ஒவ்வொரு அமல்களிலேயும் ஒவ்வொரு சரதான கடமைகளிலேயும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அதிலுள்ள குறைகளை நிவர்த்தி செய்ய நஃபீலான சுண்ணத்தான வணக்கங்களை பார்த்து எடுத்து போட்டு எப்படியாவது சொர்க்கத்துக்கு அனுப்பதான் முயற்சி பண்ணுவான் அல்லாவுடைய வேலை வந்து என்ன அனுசேறது அல்ல தூக்கி போடுறது அல்லாவுக்கு வேலை அல்ல அதுக்காக நம்மளை படைச்சு அதுக்காக நமக்கு எல்லாம் சொல்லிக் கொடுத்தான் இல்ல எப்படியாவது நல்லவனா மாத்துறதுக்கு அல்ல முயற்சி பண்ணுவானோ எப்படியாவது சொர்க்கவாதியா மாத்துறதுக்கு எல்லாம் முயற்சி செய்வானோ இதை நடத்தும் போது எங்களுடைய உத்தகம் சொல்லி காட்டுவாங்க ஒரு மரத்தை வைக்கிறோம் ஒரு மாங்கொட்டையை புதைக்கிறோம் புதைக்கும் போது என்ன நியத்துல புதைப்போம் இது மரமா வந்து செடியா முளைச்சி பூ பூத்து காக்காச்சி மாம்பழம் வந்து மாம்பழத்தை தீங்கணும் இதுதான் நமக்கு ஆசை நோக்கம் அதுக்காக தான் அந்த மாம்பழ கொட்டையை வைக்க வைக்கிறோம் வச்சு அதுக்கு தண்ணி ஊத்தி அதுக்கு வேலி எல்லாம் போட்டு எந்த ஆடும் மாடும் அதை கடிச்சிடாம எப்படியெல்லாம் பாதுகாப்பா அதை வளர்த்து பெரிய மரமாயிடுச்சு மாமரம் பெரிய மரமாயிடுச்சு பெரிய மரமான பிறகு அது பூக்கவும் இல்ல காய்க்கவும் இல்ல பழுக்கவும் இல்லை ஒண்ணுக்கும் சும்மா நிக்குது பூவே இல்ல அதுல இருந்து மாங்காயே வரல மாங்காய் வந்தால்தான் மாம்பழம் சாப்பிடுறதுக்கு ஒண்ணுமே இல்ல அப்படின்னா என்ன செய்வோம் சும்மா தண்ணி ஊத்திட்டே இருப்போமா எனக்கு ஒரு நாள் வெட்டிடுவோம் மரத்தை வெட்டின பின்னாடி கூட அந்த மா மரத்தை வச்சு ஏதாவது ஜன்னல் செய்யலாம் கதவு செய்யலாம் ஏதாவது ஒண்ணுக்கு அந்த மாமரம் என்ன செய்யும் யூஸ் ஆகும் ஆனா சில மரம் அதுக்கும் யூஸ் ஆகாம உள்ள ஃபுல்லா உளுத்து போய் இத்து போய் ஒண்ணுக்கும் உதவாத கட்டையா இருந்தா என்ன பண்ண அதை வச்சு ஜன்னலும் செய்ய முடியாது கதவும் செய்ய முடியாது பேட்டும் செய்ய முடியாது ஒண்ணும் பண்ண முடியாது அந்த கட்டையை வச்சு ஒண்ணுக்கும் உதவாத கட்டையா இருந்தா கடைசியில வேற வழி இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா துண்டு துண்டா வெட்டி விறகாக அடுப்புல வச்சாவது எரிக்கும் அதுக்குதான் உபயோகப்படும் மனுஷன் அப்படித்தான் அல்லாத நிஷானங்களைத்தாலா நம்முடைய தாயினுடைய கர்ப்ப அறையில நம்மளை வைக்கும் போதே சொல்றான் ஏன் எதுக்காக படைக்கிற நீ என்ன வணங்கணுங்கிறதுக்கு தான் படைக்கிற கொட்டையா வைக்கும் போதே பல வேணுங்கிற மாதிரி அல்லா வைக்கும் போதே சொல்றான் உன்னிடமிருந்து எங்கு நன்மை வரணும் இபாதத்து வரணும் அதுக்காக தான் உன்ன படைக்கிற சொல்லிதான் விதைக்கிறான் விதைச்ச பிறகு எப்படியெல்லாம் பாதுகாக்கிறான் கர்ப்ப அறை மாதிரி ஒரு பாதுகாப்பறை எங்கேயாச்சும் எவனாவது கண்டுபிடிக்க முடியுமா இப்ப என்ன செய்யறான் கொஞ்ச நாளைக்கு உருவாக்கி திரும்ப அந்த தாயினுடைய கரு கரு அறையில வச்சுதான் குழந்தையை உருவாக்குறான் சும்மா வெளியில வச்சு வெளியில அது மாதிரி உண்டான இடமே இல்லை பிளேஸே இல்ல அந்த அளவுக்கு ஒரு ஏர் கண்டிஷன் தாயினுடைய கர்ப்பாரை மட்டும்தான் அந்த அழகான அதுல எதுவுமே போய் மலம் இருக்குது எல்லாருக்கு ஏதாவது அதுல போய் ஆகுதா எவ்வளவு அழகா பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்த்து வந்த பின்னாடி பால் கொடுத்து வளர்த்து நோர் கொடுத்து வளர்த்து ரொட்டியை கொடுத்து வளர்த்து சோத்த கொடுத்து வளர்த்து எல்லாம் வளர்த்து எரும மாடா கொடுத்து நிப்பாட்டிதான் ஏழு கழுது வயசாயிடுச்சு ஏழு கழுது வயசான பின்னாடியாவது என்ன கிடைக்கணும் இபாதத்திருக்கணும் வருது மௌத்துக்கு பின்னாடி இந்த கட்டையை யூஸ் பண்ணா போதும் எவ்வளவு சொர்க்கத்துல தள்ளிடலாம் அப்படின்னு ஒவ்வொன்னையும் அல்லா பாக்கிறான் ஒண்ணுக்குமே வழி இல்லாத உழுத்து போன கட்டையா இருந்தாதான் ஒண்ணுக்கு உதவாத கட்டையா இருந்தாதான் வேற வழி இல்லாம நரக நெருப்புல தூக்கி போடுறோம் அப்படின்னு சொல்லி விடுவாங்க இதுதான் யதார்த்தம் அப்ப அல்லாஹ் அந்த அளவுக்கு நம்ம மேல அன்புள்ளவன் அவருடைய அன்புல நடிப்பெல்லாம் கிடையாது சிலர் நம்மள்கிட்ட நடிப்பாங்கல்ல சிலாலயம் சிரிப்பாங்க பண்ணுவாங்க எல்லாம் வேலை நடக்கிற வரைக்கும் தான் வேலை நடந்த உடனே யாரும் கண்டுக்க கூட மாட்டாங்க அந்த நடிப்பான அன்பா அல்லாஹ்வுடைய அன்பு உலகத்துல நாம பாக்குற எல்லா நடிப்பு எல்லா அன்பும் நடிப்பான அன்பாதான் இருக்கு உண்மையான அன்பு எங்கேயுமே பார்க்க முடியல ஆனா அல்லாஹ் அல்ல ஷாலகுலத்தால நம்மீது உண்மையான அன்பு வைத்து இந்த உலகத்தில் நாம் வாழும் போதும் நம்மீது அல்லாஹ் உண்மையான அன்பு வச்சிருக்கிறான் நாளை மறுமையின் போதும் அல்லாஹ் உண்மையான அன்பு வச்சு எப்படியாவது நம்மளை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறான் அல்லாஹ் அல்ல ஷாலகத்தால இந்த ஆயத்திரகன் அவரகத்தி வசிக்கலஷை என்னுடைய அருள் என்னுடைய அன்பு எல்லாவற்றுக்கும் உண்டு எல்லாவற்றின் மீதும் அன்பு செலுத்தக்கூடியவர் அல்லா ஜலஷா அதனாலதான் அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்று சொல்கிறார் ரெண்டு தன்மையும் அல்லாவுக்கு உண்டு மறுமைக்கு வந்தாதான் முஸ்லிமா காபிரா நீ இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டியா நீ தொழுதியா இதெல்லாம் பார்ப்பான் இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் இருந்தா சொர்க்கோ இல்லன்னா நரகோங்கிறது எங்க மறுமையில மட்டும்தான் இந்த உலகத்தை பொறுத்தவரை நீ முஸ்லிமா ஈமான் குண்டியா அதெல்லாம் பார்க்க மாட்டான் முஸ்லிமா இருக்கட்டும் காஃபிரா இருக்கட்டும் எல்லாத்துக்கும் அவன் சுவர் போடுவான் எல்லாத்துக்கும் படி அழகிறது யாரு அல்லாதா இந்த உலகத்துல நல்லவர்கள் கெட்டவர்கள் எல்லாருக்கும் அன்பு செலுத்தக்கூடியவன் அவன் நாளை அதனாலதான் ஷைத்தான் இந்த ஆயத்திறங்கன உடனே இன்ன ரஹமத்தி வசியுல்ல இந்த ஆயத்திறங்குன உடனே சைத்தான் துள்ளி குதிச்சானா அல்லாஹ் சொல்லிட்டான் எல்லாவற்றின் மீதும் அல்லாவுடைய அன்பு இருக்குன்னு சொல்லிட்டான் அப்ப என்னையும் விடமாட்டான் நான் நரகத்துக்கு போக மாட்டேன் என்னை எப்படியாவது சொர்க்கத்துக்கு கொண்டு போயிடுவான் ஏன்னா குள்ள செய் எல்லா பொருளும் அப்படின்னா அதுல நானும் இருக்கல்ல யூதர்கள் நசரானகளும் சொன்னாங்க நாங்களும் இருக்கிறோம் எங்களுக்கு நரகம் கிடையாது எல்லாத்துக்கும் சொர்க்கம் அதுக்கு பிறகு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொன்னா ஃஸஅக்துபுஹா லில்லதீன யத்தகூன் வ யுத்துன ஸகாத்த இந்த என்னுடைய அன்பை எல்லாவற்றுக்குமான இந்த அன்பை வறுமையினுடைய அன்பை நான் வீர எத்தம் ஓர் யார் தக்வா உடையவர்களாக என்னை அஞ்சு என்னை ஈமான் கொண்டு பேணிக்கையாக கொடுக்கிறார்களோ அவர்களுக்கென்று நான் எழுதிவிட்டேன் அப்படின்ன உடனே இதிலிருந்து சேத்தான் வெளியே போயிட்டான் அவன் கிட்ட இல்ல இல்லாத பயப்படல அதனால வெளியே போயிட்டான் அதனால சொன்னாங்க நாங்க மாதிரியான விஷயங்களை நல்ல விஷயங்கள் நாங்க செய்யதான் செய்றோம் வல்லதீனி மட்டும் போதாது உம்மி நபியாக இருக்கக்கூடிய முகமது சல்லாஹ் அரைவசல்லம் அவர்களையும் யார் பின்பற்றுகிறார்களோ நபியாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அருமையின் என்னுடைய அன்பு கிடைக்கும் என்று அல்லாது சொன்னார் அப்ப அதனுடைய அன்புக்கு செய்தானே ஆசைப்படுற அன்பு அல்லாவுடைய அன்பு சைத்தானே எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற அன்பு அல்லாஹனுடைய அன்பு அதனாலதான் ஒரு கவிஞன் அழகாக கேட்பான் வாச்சு வாங்கி தந்த மாமனாருக்கு அன்பா இருக்கிறோம் பாசமா இருக்கிறோம் வாட்சி வாங்கி கொடுத்த நண்பனுக்கு பாசமா இருக்கும் வாட்சி வாங்கி கொடுத்த மனைவிக்கு பாசமா இருக்கும் அன்பா இருக்கும் ஆனா அந்த வாட்சி கட்ட கையை தந்த அல்லாவும் மறந்துட்டமே சாக்லேட் வாங்கி தர்ற மாமாவை குழந்தை மறக்க மாட்டேங்குது ஐயா அந்த மாமா வந்த உடனே அந்த மாமாவுக்கு சாக்லேட் மாமா அப்படின்னு பேர் வச்சே கூப்பிடுது அது எந்த மாமா வந்தாங்க அப்படின்னா சொல் சாக்லேட் மாமா வந்தாங்க ஏன் எப்போ வந்தாலும் சாக்லேட்டை குழந்தைக்கு பாசம் அந்த குழந்தைக்கு மாமா மேல அந்த சாக்லேட் வாங்கி தந்த மாமா மேல சாக்லேட் மேல மட்டும் அந்த குழந்தைக்கு பாசம் இல்லை அந்த சாக்லேட்டை வாங்கி தந்த மாமா மேலையும் குழந்தை பாசமா இருக்கு ஆனா அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட நமக்கு இல்லை நாம உலகத்தை கடையின் மீது அன்பு வச்சிருக்கிறோம் வியாபாரத்தின் மீது அனுபவம் பொருளின் மீது ஆனா அந்த பொருளை தந்த மறந்துறோம் மனைவியின் மீது அனுபவிக்கிறோம் மனைவியை தந்த அல்லாவ மறந்துடுறோம் நம்முடைய ஒவ்வொரு விஷயத்திலேயும் யோசிச்சு பார்த்தா உண்மையாக நமக்கு தரக்கூடியவன் அள்ளி தருபவன் அல்லாஹ் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தந்தவன் அல்லாஹ் அப்ப அந்த அல்லாஹனுடைய அன்புதான் நிறைவான அன்பு எந்த விதமான கலப்படமும் இல்லாத அன்பு அல்லா நம்மீது வைக்கிற அன்பு ஆனால் நாம் அதற்கு தகுதி உள்ளவர்களாக நம்மளை ஒரே ஒரு விஷயம் அல்லாவுடைய அன்பு நமக்கு கிடைக்கும் அவருடைய அன்பு நமக்கு கிடைக்கும் நிச்சயமாக கிடைக்கும் ஆனா அதுக்கு தகுதி உள்ளவர்களாக நாம் இருக்கணும் அது ரொம்ப முக்கியம் தண்ணி ஊத்தும் தண்ணியை பிடிக்கணும் அப்படின்னா பாத்திரம் ஓட்டை இல்லாம இருக்கணும்ல ஓட்டை பாத்திரத்தை கொண்டு போய் வச்சா தண்ணி என்னவோ விழுந்துக்கிட்டே தான் இருக்கும் டேப்ப திறந்து வச்சா தண்ணி அது பாட்டுல போய்கிட்டே இருக்கும் ஆனா கொஞ்சமாவது பாத்திரத்துல தேங்குமா தேங்காது ஏன் என்ன காரணம் ஓட்டையா இருக்கு அதே ஓட்டை இல்லாத ஒரு நல்ல பாத்திரமா இருந்தா செகண்ட்ல நிறைஞ்சிடும் சில நிமிடங்கள்ல நிறைஞ்சிரும் நிறைஞ்சு வழிய ஆரம்பிச்சிடும் அல்லாஹுடைய அன்ப அப்படித்தான் அது பாட்டுல கொட்டுது கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது அல்லாஹுடைய அருளில் அதுவும் புனிதமான இந்த ரமதானுடைய மாதத்தில் அதிலேயும் ரமதானுடைய கடைசி பத்தினுடைய இரவுகளில் அல்லாவுனுடைய ரமத் நம் மீது அளப்பெரிய ரமத் கொட்டுகிறது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கிறார் ஆனால் நாம் ஓட்ட பாத்திரமா இருக்கிறதுனால அதை அடைவது அதை பெற்றுக்கொள்வதில் நமக்கு சிரமம் இருக்கிறது அல்லா அமல்களை அல்லாவுடைய அன்புக்கு பொருத்தமான அமல்களாக ஆக்கியால் முடிவானாக நம்முடைய எல்லா அமல்களையும் தக்குவாவுடைய அமல்களாக இரையச்சமுறையில் அமல்களாக அல்ல ஆக்கியால் முறிவானாக அவனுடைய உண்மையான அன்பை பெற்ற நல்லவர்கள் கூட்டத்தில் சாலிகன்களுடைய கூட்டத்தில் அல்லா மனிதர்களையும் சேர்த்தது முறிவானாக بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا مولانا محمد وعلى ال سيدنا مولانا محمد وبارك وسلم عليه ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا اغفر لنا ذنوبنا واسرافنا في امرنا وثبت اقدامنا وانصرنا على القوم الكافرين اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتخشعنا وتضرعنا وتمنا تقصیر اعمالنا وتجاوز عنا سیئاتنا وتوفنا مع الابرار ربنا آتنا في الدنيا حسنا وفي الآخرة حسنا وقنا عذاب النار وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين سبحان الله بحمده سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد محمد صلى الله <سلحة> عليه <سلحة> وسلم صلى الله على محمد يا ربي صل عليه وسلم السلام عليكم ورحمه الله وبركاته